ரைட்டருங்கிற ஜாதி நாசமாக போனது, அழிந்து போனது தமிழ்நாடு மட்டும்தான். அதை நான் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு பெரிய பாப்புலர் டைரக்டர், நான் பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
ஒரு ஐம்பது கோடிக்கு படம் எடுக்கிறோம், அதுக்கு ஒரு கதை சொல்லுங்க. நான் நான் சொன்னேன், நான் அப்படியெல்லாம் எனக்கு கதை சொல்ல வராது, நான் சொல்கிற கதையை நீ ஐம்பது கோடியை மாற்றிக்க.
ம். ம். ம்.
இன்றைக்கி தமிழ்நாடு கதை இல்லாதனால தான் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு படம் ஃப்ளாப் ஆகுது.
ம்.
அமிதாப் பச்சன் வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டிக்கு வந்தது எஸ் ராம்நாத் சாருடைய படம், அதாவது பாம்பே டு கோவா.
ம்.
இங்கே மெட்ராஸ் டு பாண்டிச்சேரியை பீம்சிங் சார் பண்ணதை அங்கே பாம்பே டு கோவான்னு பண்ணுறாங்க.
ஆமா. அங்க பாம்பே டூ கோவா. கோவா. ஆமா.
அதான் ஆரம்ப காலம் அவருக்கு.
ஆமா.
ராம்நாத் சார் வந்து எனக்கு வாழ்க்கை கொடுத்த டைரக்டரில் அவர் ஒரு முக்கியமானவர்.
ம், ம்.
அவர் இங்கே தமிழில் இரு துருவம் அவர் தான் சிவாஜி வச்சு பண்ணார்.
ம், ம், ம்.
அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் ஜெய்சங்கர் காஞ்சனா வச்சு பண்ணார்.
Okay, okay.
அப்புறம் பட்டத்துராணின்னு ஜெமினி பானுமதி வச்சு பண்ணார். அதில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
Okay, okay. ம், ம்.
எனக்கு லைஃப் கொடுத்தது காரைக்குடி நாராயணன். இன்றைக்கி ஒரு இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு எடுக்கிற அளவுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கெல்லாம் காரணம் எஸ் ராம்நாத் சார்.
ம். ஓகே.
அவர் இன்றைக்கி இல்லை.
ம்.
அவர் எடுத்த படம் தான் ரஜினி நடித்த தர்மதுரை. அவர் தான் ப்ரொடியூசர்.
ஓகே, ஓகே. ம், ம். ஆமா.
அவர் ஒரு நாள் வந்து என் படம் வாகினியில் ஹத்கடி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
யார் ஆர்டிஸ்ட்னா கோவிந்தா, மதுபாலா, ஷில்பா செட்டி, மூணு பேருக்கு.
ஓகே, ஓகே. ஆ.
பதிமூணாவது ஃப்ளோரில் ஜமானாத்துன்னு ஒரு ஹிந்தி படம்.
ம். ஓ!
அதனுடைய ஹீரோ யாருன்னா அமிதாப். நான் சொல்கிறேன் twenty years back, twenty
super. ம். ஆமா. அப்பன்னா ஸ்டுடியோன்னா இங்க தான் பெரிய ஸ்டுடியோ இருந்தது.
ஆமாம், விஜயாவில் பதிமூணாவது ஃப்ளோரில்.
ஏவிஎம், வாகினி. ஆ.
எங்கள் இது பதினொன்று, அது பதிமூணு.
ஓகே. ம்.
அப்போ எனக்கு அந்த பையன் சுரேஷுங்கிற பையன் ஓடி வர்றான், production boy.
ம். ம்.
Sir Ramnath sir உங்களை லஞ்சுக்கு அவர் ஃப்ளோருக்கு வர சொன்னார் சார் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
நான் உடனே இல்லையா இங்கே ஷூட்டிங், அதான் சார் ஷூட்டிங் முடிஞ்சு லஞ்சுக்கு வர சொன்னார் சார் அப்படின்னா, நான் உடனே ராமாராவ் சார்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் சாப்பிடுங்க, ராம்நாத் சார் கூப்பிட்றாரு பதிமூணாவது ஃப்ளோர் அப்படின்னு போனால், நம்ம அரை மணி நேரம் லேட்டாக போனேன்.
ம்.
இங்கே முடியும் இந்த ஷார்ட் எடுக்க விட்டு போகலான்னு போகிறேன்.
ம்.
நீங்கள் நம்பினா போங்க, நம்பலாம் போங்க, நான் வரோம்னு அந்த ரூமில் அமிதாப் பச்சனும் அவரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. பிளேட்டில் எல்லாம் எடுத்தாச்சு.
Okay, okay.
அப்போ ராம்நாத் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, இவன் அசிஸ்டண்ட்டு மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி சாது மரண்டா.
ம், ம். ம். ம்.
அந்த டைமில் எங்கிட்ட பட்டத்து ராணியின் படத்துக்காக தான், ஃபஸ்ட்டு படத்துக்காக தான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணான்.
ம், ம்.
இப்போ பாப்புலர் ரைட்டர் ஆகிட்டான், டைரக்டர் ஆகிட்டான், ப்ரொடியூசர் ஆகிட்டான் அப்படின்னு அமிதாப்ட்ட அறிமுகம் பண்ணுறாரு.
ம், ம்.
இன்னொன்று பாம்பே டு கோவாவில் அவன் ஒர்க் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி, ஆஃப் அன் அவர் என்னப்பா உனக்காக நாங்கள் சாப்பிட அரை மணி நேரம் இருக்கோம், நீங்கள் இருக்காங்கிறது தானேப்பா உன்னை கூப்பிட்டு அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி என்னை பெருமையாக அறிமுகம் பண்ணி சாப்பிட்டு அனுப்பிச்சார்.
ஓகே. ம், ம், ம். ம். ம், ம். ம். சூப்பர்.
இதெல்லாம் அந்த காலத்து டைரக்டர்களுக்கும் ரைட்டர்களுக்கும் இருந்த ஒரு நல்ல பிரிட்ஜ்.
நட்புறவு.
இப்போ சுத்தமாக கிடையாது.
நிச்சயமா.
நான் இப்போ ஒரு பெரிய பாப்புலர் டைரக்டர், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு ஐம்பது கோடிக்கு படம் எடுக்கிறோம், அதுக்கு ஒரு கதை சொல்லுங்க.
ம்.
நான் நான் சொன்னேன், நான் அப்படியெல்லாம் எனக்கு கதை சொல்ல வராது, நான் சொல்கிற கதையை நீ ஐம்பது கோடியை மாற்றிக்க.
ம். ம். ம், ம், ம்.
ஐம்பது கோடிக்கு சொல்லி, நான் என்ன துணியை எடுக்க போகிறேன் இல்லை நகை எடுக்க போகிறேன், ஐம்பது கோடிக்கு சொல்லி இருபது நான் வந்து சொல்கிறேன்ட்டு ஒரு பெரிய டைரக்டர் அவர் பாருங்கள், நான் போய் அந்த கம்பெனியில் உட்காந்துருக்கேன், பெரிய ஆர்டிஸ்ட்டு, நான் பேர் சொல்ல விரும்பாதனால பெரிய படம் பெரிய படம்னு சொல்கிறேன்.
அ. ஆ. ம். ஓகே.
உட்காந்துருக்கேன் ஒரு மணி நேரம், நான் சொல்கிறது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் டைரக்டர் வரல.
ம்.
அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு காலத்தில் என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தவர், அவர் இப்போ இறந்து போனார்.
ம், ம். ஓகே.
அவர் என்ன சொன்னார், அண்ணே எனக்காக அண்ணே டைரக்டர் வரலைன்னே அவர் அசிஸ்டண்ட்டை சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம். ம்.
நான் சொன்னேன், இந்த படத்தினுடைய பட்ஜெட் என்ன சொன்னீங்க?
ம்.
நாற்பது கோடி.
ம்.
ஐயா நாற்பது கோடி செலவழிக்கிற ஒரு ரைட்டர்கிட்ட ஒரு டைரக்டர் நாற்பது நிமிஷம் உட்கார முடியலைன்னா நீ எந்த படம் எடுத்தே அப்படின்னு போகிற?
ம். ம்.
அப்படி டைரக்டர்கிட்ட நான் கதை சொல்ல விரும்பவும் இல்லை, அவர் எவ்வளோ பெரிய டைரக்டராக இருக்கட்டும், நீ அவங்கள வச்சு பண்ணிக்க, என்ன ஆளை விட்டுரு அப்படின்னு கோபம் வந்துட்டேன்.
ம். ம். ஓ!
ஒரு டைரக்டரு நாற்பது கோடிக்கு படம் எடுக்கிறவர் நாற்பது நிமிஷம் ஒர்க் பண்ண என்ன தெரியுமா, அவ்வளோ ஈஸி.
கதை கேட்கணும். ம், ம், ம்.
செட்டில் உட்காந்து கதை எழுதுறது, செட்டில் உட்காந்து சீ சீன் பண்ணுறது.
யோசிக்கிறது. ம்.
அதனால தான் நீங்கள் படங்கள் தமிழ்நாட்டில் நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு படத்தில் லேடிஸே வர்றதில்லை. லேடிஸ் வந்தால் தான் எப்போவுமே. அதுக்காக நீங்கள் அந்த காலத்து படம்லாம் பாருங்கள், அது எம்ஜிஆர் படமாக இருக்கட்டும் சிவாஜி படமாக இருக்கட்டும், பெண்கள் டைட்டிலாக இருக்கும்.
முக்கியத்துவமும் இல்ல. பாட்டு படம். ஆமா. அம் ஒரு அம்மா, தங்கச்சி ஒரு ம்.
அது எம்ஜிஆர் படமாகவே இருக்கட்டும், எல்லாம் பாருங்களேன் பெண்கள் படமாகவே இருக்கும். அந்த டைட்டில் பூரா ஏன்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணி. இப்போ பெண்ணுக்கெல்லாம் வேலையே கிடையாது, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஸோ நான் என்னோட
இப்ப அந்த நீங்க கதை சொல்ல போனீங்களே நாற்பது கோடி பட்ஜெட் படம். அந்த படம் நான் பிறகு வந்ததா?
ஆ
வெளிவந்ததா? ஹிட் ஆனுச்சா? அ.
இல்லை, அந்த படம் எடுக்கவே இல்லை.
எடுக்கவே இல்ல. ஓகே.
என்னென்னா அந்த படம் எடுக்காமல் எடுக்க முயற்சியின் போது அந்த ப்ரொடியூசர் செத்து போனார்.
Okay, okay, okay.
அந்த டைரக்டர் இன்றைக்கி பாப்புலர் டைரக்டர்னு வச்சுங்களேன், அதனால் வந்து அவர் பேரை சொல்லி நம்ம ஏதோ மனசை கஷ்டப்படுத்தணும்னு வர வேண்டாம்.
ஓ! ஓகே.
ஆனால் அவர் எப்படி வந்து கதையை வந்து அசோசியேட்டை கேட்க சொன்னார் எனக்கு தெரியல.
ம். ம், ம்.
நான் இது வரைக்கும் நான் பழகின எல்லா லாங்குவேஜ்லேயும் நேரடியாக டைரக்டர் உட்காருவாங்க, அசோசியேட்டோ அசிஸ்டண்ட்டோ உட்காருவாங்க, தேவைப்பட்டால் ப்ரொடியூசர் வருவாங்க, இல்லை நான் வரமாட்டாங்க, டைரக்டர் தான் கதை கேட்பாங்க.
ம், ம்.
இப்போ என்னென்னா கண்ணா யார்கிட்ட வேணாலும் கதை சொல்லுங்கன்னு வந்துச்சு. இன்றைக்கி தமிழ்நாடு கதை இல்லாதனால தான் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு படம் ஃப்ளாப் ஆகுது.
ம். இல்லையா?
தொண்ணூத்தஞ்சு படம் ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று நல்ல கதை இருக்குது சார், ஓடுனுச்சு சாருங்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
கதையே இல்லை. நான்லாம் வந்து கதையை நம்பி வாழ்க்கையை தொடங்கினவன்.
ம், ம்.
ஏன்னா எனக்கு எழுத கற்றுக் கொடுத்தவர் ஜாவர் சீதாராமன்.
ஓ!
ஜாவர் சார் வந்து பெரிய ரைட்டர்.
ம், ம்.
நீங்கள் பட்டணத்தில் பூதத்தில் பார்த்தீங்கன்னா ஜி பூம்பான்னு அந்த பூம்பா பெரிய ரைட்டர், ஆக்டர்.
ஆமா.
அவர் தான் எனக்கு வந்து எழுதுறது எப்படின்னு கற்றுக் கொடுத்தவர் அவர் தான்.
ஓகே.
அவர்லாம் ஏதாவது தப்பாக ரெண்டு டைலாக் சொல்லிட்டா வந்து கத்துவார், என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, ஏப்பா அப்படி சொல்கிறேன், அது இப்படி சொல்லக்கூடாது.
ம், ம். சின்சியர்.
அதாவது பானுமதி அம்மாவெல்லாம் எல்லாரையும் சாதாரணமாக வா போன்னு சொல்கிற ஆர்டிஸ்ட்.
ஆமா.
எம்ஜிஆர் ராமச்சந்திரான்னு சொல்கிற அளவுக்கு, சிவாஜி கணேசன் அந்த அளவுக்கு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா பியூ சின்னப்பா பாகவதர் மகாலிங்கத்தோடு நடித்தவங்க அந்தம்மா.
ஓகே. அவங்களும் ஒரு டைரக்டரும் கூட.
அந்தம்மா என் படத்தில் நடிக்கிறோம் என்கிட்ட கதையை வா நாராயணா சொல்லு படி ஆ நல்லா இல்லை, நீ என்ன படிக்கிற, நீ நீ படித்தா எனக்கு நடிக்கவே வரல அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ம். <laughs> ஆ.
ஏன்னா நமக்கு அப்போ ஆரம்ப காலம், அது எப்படி சொல்கிறேன்னு தெரியாது.
ஆ, ஆ.
ஆனால் கடைசி நாள் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, பாரு நீ நல்லா வரணுங்கிறக்கா ஒன்று நாலு பேருக்கு மத்தியில் சத்தம் போட்டிருப்பேன், ஃபீல் பண்ணாத.
ம், ம். Okay, okay.
பீம்பாய் பெரிய டைரக்டர், அவர்கிட்ட தொழில்.
ம். பீம்பாய்னா பீம்சிங்.
ஆமாம், அப்படி பீம்பாயின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ. ஓகே.
அந்த அம்மா பீம்பாங்க.
ம், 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 ம்.
அந்த அம்மா பீம்சிங் சாரை வந்து பீம் எங்க எல்லாரையும் வா போதான், ஜெமினி இங்கே வா, பாலாஜி இங்கே போ, எல்லாம் வா, ஒருத்தர் கூட வாங்க போங்க கிடையாது.
ஆ. ஓகே, ஓகே. ஆ. ம். ம், ம், ம்.
அப்படி கமாண்டிங்காக இருப்பாங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவங்க, டைரக்ட் பண்ணுவாங்க, ப கதை எழுதுவாங்க, வசனம் எழுதுவாங்க, பாடுவாங்க.
ம். ஆமாமா.
அதனால் எனக்கு அந்த அம்மாட்ட போய் நிற்கிறதுக்கு கையெல்லாம் விட விடன்னு ஆடுவோம். அந்த அம்மா போய் வந்துட்டாலே ஐயோ இந்த அம்மா எப்படா போய் தொலைப்பாங்க அப்படியெல்லாம் வரும்.
<laughs> ஆ.
ஏன்னா பக்கத்துலேயே நிற்க மாட்டேன், அந்த அம்மா இங்கே இருந்தால் அங்கே போயிடுவேன்.
ஓகே.
திடீர்னு விடுவாங்க வா, அது ஏன் அதை அப்படி பேசுகிற, நல்லா இங்கே இன்னொரு தடவை சொல்லு, என்ன படிக்கிற நீ அப்படிலாம் சத்தம் போடுவாங்க.
ம். ம், ம்.
அதனால் ஆனாலும் கடைசியாக கூப்பிட்டு ஜாவர் வர சொல் நாளைக்கு, எனக்கு ஜாவர் வந்தால் தான் எனக்கு ஐடியா வரும், ஜாவர் வரும்.
ம். ம், ம். ம்.
அப்போ ரைட்டர் வரும்னு ஆசைப்படுறாங்கல்ல, ஜாவரை வர சொல்லு, ஜாவரை எழுதி கொடுத்தா கூட அதை படிக்கிறதுக்கு ஜாவரை வரும்னு சொல்லுவாங்க செட்டில்.
ம். ம், ம். ஓகே. ம், ம்.
நாங்கள்லாம் படித்தா கூட ஏதோ கேட்பாங்களே தவிர நாளைக்கு ஜாவர் என்ன பண்ணுறாரு வந்துட்டு போய் சொல்லு அப்படிமா. ஸோ அந்த காலம் இந்த காலம் நிறைய வித்தியாசம் சார்.
ஆமா. நீங்க எழுதின வசனம் தான் நெறைய படங்கள் எழுதின வசனம் தான் உங்கள அடையாளப்படுத்திது.
ஆமாம் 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 அதாவது ஆமாம், அதாவது ஏவிஎம் படம் கடைசியாக பண்ணேன்.
அ ஏவிஎம் ஏவிஎம் நிறுவனத்துக்கு கூட நீங்க வொர்க் பண்ணியிருக்கீங்க. ம், ம்.
ஏவிஎம்மில் தாய்மேல் ஆணை நான் தான் பண்ணேன், அர்ஜுன் படம்.
அ அர்ஜுன் ஹீரோவா நடிச்ச படம். ஆ.
அப்புறம் வந்து ஏவிஎம்மோட பாட்டொன்று கேட்டேன்னு ஒரு படம்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து நாணயம்னு ஒரு சீரியல் பண்ணோம், கேஆர் விஜயாவை இன்ட்ரோடியூஸ்.
ஆமா, ஆமா. அதுல தான் ஃபர்ஸ்ட்டு கே ஆர் விஜயா வந்து நடிச்சது சீரியல்ல.
ஆமாம், முதல் ப சீரியல் அந்த அம்மாவுக்கு அதான்.
ஓக் நாணயம். ஆ.
அது நான் தான் போய் அந்த அம்மாட்ட கன்வின்ஸ் பண்ணி நடிக்க வச்சேன்.
ஓகே, ஓகே.
ஏசி திருலோச்சந்தர்.
அப்ப வந்து தூர்தர்ஷன் மட்டும் தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம், அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிப்போச்சு.
ஆ. ஆமா. ஆ.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த அம்மாவை ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து சீரியலுக்கு பண்ணோம்.
ஆ, ஆ.
ஸோ ஏவிஎம்மில் எனக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுத்து சரவணன் சார் வந்து எப்போவுமே கதை கதையை கேட்குறது ரொம்ப கௌரவமாக கேட்பார் கேட்பார் எதுவும் ரொம்ப டைம் கொடுப்பார்.
ம், ம், ம். ம்.
நல்லா இருக்குது நல்லா இல்லை ரைட்டரோடு உட்காந்து எடுத்த படத்தை பார்ப்பார்.
ம், ம், ம்.
அப்புறம் கரெக்ஷனை தனியாக சொல்லுவார்.
ம், ம், ம்.
அவர்கிட்ட அந்த மெச்சூரிட்டி வந்து ரைட்டருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பார் கொடுப்பாரு.
ம். நிச்சயமா. ம்.
எனக்கு என்னை மிக கௌரவமாக வச்சுருந்தாங்க.
ம், ம்.
என்னை கூப்பிட்டு எந்த நேரத்துக்கு வருவீங்க, ஏழு மணிக்கு வச்சா நான் ஏழரை மணிக்கு வந்தாரேன் அப்படியெல்லாம் வந்து கதையை சீனை படிக்க சொல்லுவார்.
ம், ம். ம், ம்.
அப்புறம் எடுத்த படத்தை போட்டு காட்டுவார்.
ம்.
அது மாதிரி அந்த படம் ரொம்ப நல்லா போச்சு தாய்மை. எனக்கு ஆக்ஷன் பிக்சரே பண்ண தெரியாது, நான் சென்டிமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ம், ம், ம். Okay, okay.
அப்போ வந்து ஏவிஎம்மில் என்ன சொன்னாயோ, ட்ரெண்டுக்கு வாயா, இன்னமும் நான் குடும்ப படம் தான் எழுதுவேன், குடும்ப ட்ரெண்டுக்கு வான்னு சொல்லி அப்புறம் அந்த படத்தை பண்ணால் அந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகும் நான் எடுக்கிற போது நினைக்கல.
ம். ம், ம். ஓ!
பெரிய சக்ஸஸ் அந்த படம் Arjun நடித்தது.
Okay, okay. கமல் சாரோட உங்களுக்கு பரிச்சயம்.
கமல் என் படத்தில் ஆரம்ப காலத்தில் தேன் சிந்து தேவானம்னு ஒரு படம், அது Second hero.
ஆமா. Okay.
First hero வந்து நம்ம சிவகுமார்.
ஓகே.
சிவகுமாரும் ஜெயசித்ராவும் ராணிச்சந்திரான் ஃப்ளைட்டில் இறந்து போனாங்க பத்திரகாளியில்.
ஓகே. ஆமா. அவங்க வந்து கமலுக்கு ஜோடி.
அந்த ராணிச்சந்திராவை நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணால் கமலுக்கு பேரா.
Okay okay. ஆ.
அது தேன் சிந்துதே வானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அது அந்த படம்.
ஓகே
அதில் என்னோட கமல் ஆக்ட் பண்ணார் பண்ணார்.
ம் ம்
அது செகண்ட் ஹீரோ தான்.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஹீரோ வந்து சிவகுமார் தான்.
சிவகுமார் சார்.
அஹ் அதோடு இல்லாமல் நான் தங்கப்ப மாஸ்டர்கிட்ட அறுபத்தி ஆறில் நான் மலையாள படம் வந்து ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணேன்.
Okay okay.
அவர் அங்கே பெரிய டான்ஸ் மாஸ்டர். இப்போ எம்ஜிஆர், சிவாஜி எல்லாருக்கும் அவர் தான்.
ஓகே.
அவருடைய அசிஸ்டன்ட் தான் நம்ம பிரபுதேவாவுடைய அப்பா சுந்தரம் அடுத்தது கமல்.
கமல். மாஸ்டர். ஆ. ஓ, சுந்தரம் மாஸ்டர் கமல்லாம் ஒண்ணா ஒர்க்
ஒன்று ஆர்சி சக்தி.
ஓகே, மூணு பேரும் உங்க Thangappan master.
மூணு பேரும் அசிஸ்டண்ட்டு. தங்க மாஸ்டர். நான் வந்து production assistant.
Okay okay okay.
அவர் மலையாள படம் எடுத்தார், காட்டுப்பூக்கள்.
ஓகே.
அந்த படத்தில் யாரை ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னா தேவிகாவை.
ஓகே.
தமிழ்லேருந்து தேவிகாவை கொண்டு போனார்.
ம் ம்
ஸோ அப்போவே எனக்கு ந- நல்லெண்ண முதலீடர் வந்து க ராயப்பேட்டாவில் கமல், அ- அ- சக்தி எ- எல்லாரையும் தெரியும்.
ம் ம் ம். ஓகே.
ஆனால் என் படத்தில் தான் வந்து அவருக்கு எனக்கு நெருக்கமானுச்சு.
ஓகே.
என் படம் ஆக்ட் பண்ணார்.
என்ன படம்?
அ- அதான் தேன் சிந்தி தேன் சிந்து.
தேன் சிந்து
அது இதெல்லாம் என்னுடைய ரைட்டர் கேரியர். அது அந்த இதெல்லாம் எழுபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் ஆகி.
ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம். அதனால் as a writer இன்னமும் ஒரு நேம் போர்டோடு இருக்கிறோம்.
ம்
திருப்பி ஏதாவது அச்சீவ் பண்ணோம்னா ரைட்டராக தான் வந்து தான் டைரக்ட் பண்ணணும்.
ம்
இன்னொருத்தன்ட்ட நம்ம கதை சொல்லியெல்லாம் இனிமேல் இப்போ கதையை கேட்க ஆள் இல்லை.
ஆமா.
இருந்தல கதை சொல்கிறதுக்கு.
ம்
அதனால் முயற்சி எடுக்கிறேன், பார்க்கலாம் என்ன நடக்கும்னு தெரியல.
இப்போ இப்போல்லாம் எப்படின்னா கதை பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்குறாங்க. ஹீரோக்கள் வந்து பெரிய ஹீரோக்கள் வந்து பவுண்டட் ஸ்கிரிப்டாக கொடுங்க அப்படின்னு அதை படிச்சுட்டு இது பண்ணுவாங்க. சில பேர் ஒரு அஞ்சு நிமிஷம் கதையை கேட்டு நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் அவுட் ஆகும்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த டைம்ல நீங்க கதாசிரியர் அந்த டைம்ல எப்படி இருந்தது பேட்டர்ன்?
இப்போ பவுண்டட் ஸ்கிரிப்ட்டுங்கிறதே சும்மா பொய். அதெல்லாம் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, செட்டுக்கு ரெண்டு பேர் இருக்காங்களா, சீரியல் மாதிரி இந்த ரெண்டு பேரும் சீன் எழுதிக்க எடுப்போம், எடுத்து பார்த்து கட் பண்ணுவோம் அப்படிலாம் வந்துட்டாங்க.
ம் ம்
ஒரு கதைன்னு ஒரு ஆர்டர் பண்ணிக்கிட்டு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிக்கிட்டு டைலாக் பண்ணுறது ஒரு காலம்.
ம்.
இப்போ எடுத்துட்டு எடிட் பண்ணி படம் பண்ணிக்கிறாங்க, அது வேறு.
ம்
ஆனால் அந்த காலம் எப்படின்னா ஒரு கதையை முழுக்க கேட்டுருவாங்க.
ம் ம்
ஒரு ரைட்டர் வந்து கதை சொல்லுவார்.
ம் ம்
கதை சொன்ன உடனே ஒன்லி ரைட்டர் மட்டும் இருப்பாங்க. அவங்களுக்கு டைலாக் எழுத தெரியாது, ஸ்க்ரீன் ப்ளே பண்ண தெரியாது, ஐடியா மட்டும் சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
கதையை மட்டும் கேட்போம். இப்போ ஜிபிஎஸ் இருக்கார், மிகப்பெரிய ரைட்டர், மிகப்பெரிய ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டர் அவர்.
ம் ம் ம்
ஆனால் யார் கூப்பிட்டாலும் கதை சொல்லுவார், குழந்த மாதிரி வருவார்.
ம் ம் ஓகே.
அவர் வந்து சொன்னால் என்ன பண்ணுவார்னா, கதையை தான் ஐடியா, இது கேரக்டர், மொத்தம் இத்தனை பேர், இது பிகினிங், இது எண்டு அப்படின்னு ஒரு ஐடியா ஸ்கெலிட்டன் சொல்லுவார்.
ம் ம்
அது பிடிச்சிருந்தா டைரக்டர் என்ன சொல்லுவாங்க, சரி சார் ஒரு ரெண்டு நாளில் முடிவு பண்ணலாம்பாங்க. திருப்பி அவங்க அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்ஸு, ரைட்ரு, யார் டைலாக் ரைட்டரோ அவங்களையும் கூப்பிட்டு இப்படி ஒரு கதை சொன்னார், உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு எல்லாரையும் கேட்பாங்க.
ம் ம்
மெஜாரிட்டி நல்லா இருக்குது, இல்லை சார் இது கொஞ்சம் நாவல்ட்டியாக இருக்குது, இல்லை சார் இந்த இடம் நல்லா இல்லை சார் மேஜர் ஓகே அப்படின்னா திருப்பி அந்த ரைட்டரை கூப்பிட்டு இந்த மாதிரி இதை பண்ணலாம்னு நினைக்கிறோம், நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன், உங்கள் கதையை எங்களுக்கு ஏ டு இசட் எழுதி கொடுத்துருங்க.
ம் ம். Okay okay okay. ம் ம்.
ஸோ இப்போ மாதிரி இந்த ஒரு ஷெட்யூலுக்கு பண்ணிக்க, அப்புறம் கதையை லிங்க் பண்ணிக்கலாம், அப்புறம் அவர் தர்ற போது அதை அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஒரு கதையை நாவல் மாதிரி எழுதுகிற மாதிரி கதையை எழுதி கொடுத்துருங்க.
Okay okay.
எழுதி கொடுத்துருவாரு. ஜிபிஎஸ் என்ன பண்ணுவார், இங்கிலீஷில் எழுதி கொடுத்துருவார், இல்லைன்னா தமிழில் சொல்லுவார்.
ம்.
அப்போ டேப் ரெக்கார்டரு நாலு பக்கம் வச்சு டேப் பண்ணிக்கிட்டுருவோம்.
பதிவு பண்ணிக்கிறது.
அப்புறம் உட்காந்து நாங்கள்லாம் என்ன பண்ணுறோன்னா, திருலோச்சந்தர் சார் நாங்கள்லாம் பெங்களூருக்கோ அல்ல மகாபலிபுரத்துக்கோ போய் உட்காந்து உட்காந்து நாலு பேர் ஒரு நாளைக்கு அஞ்சு சீன் மொத்தம் ஒரு நாள் ஒரு படத்துக்கு நாற்பது சீன் வைங்களேன், அஞ்சு சீன் சாங்கு, ரெண்டு சீன் ஃபைட்டு போச்சுன்னா முப்பத்தஞ்சு நாற்பது சீன்.
ஏசி சார் ம். டிஸ்கஷன் பண்ணி ம்.
அப்பா இன்னைக்கு அஞ்சு சீன்ப்பா. இப்படி ஒரு வாரம் அஞ்சஞ்சு சீனாக டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அதில் உள்ள ஃப்ளாஸை கரெக்ட் பண்ணி அப்புறம் நாங்கள் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவோம்.
ம். ம் ம் ம்.
அப்புறம் டைலாக் எழுத சொல்லுவாங்க. இப்படித்தான் டைலாக் எழுதி அப்புறம் அதை கொண்டு போய் திருலோக் சந்தர் சார் வீட்டுக்கு நான் போவேன்.
Okay okay.
அவர் கீழ்ப்பாக்கத்தில் இருந்தார்.
ம் ம்.
அப்போ என்ன பண்ணுவார், காரில் ஏறி நாங்கள் ஸ்டுடியோவுக்கு வர்ற போது இன்றைக்கி என்ன சீன் அதை படிங்கம்பார்.
ம் ம் ம்.
மொத்தமாக வச்சுருப்பான்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி என்ன சீன், யார் யார் ஆர்டிஸ்ட்டு சார் இவங்க, ஓ அப்படியே அதை மட்டும் படிங்க அப்படின்னு படிப்பேன்.
ம். ஓகே.
அப்படியே காரில் கேட்டே வருவார்.
ம்.
அப்போ டிராஃபிக்கே இல்லை. நாங்கள் ரொம்ப மிஞ்சினா பதினஞ்சு நிமிஷத்தில் கீழ்ப்பாக்கத்துலேருந்து ஏவிஎம் வந்துடும்.
ஆமா, ஆமா. கோடம்பாக்கம்.
இப்போ மாதிரி இல்லை. இறங்குறோம் சொல்லுவார், இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது கட் பண்ணிங்க, ஏ, இது கொஞ்சம் நல்லா இல்லை, இது மாற்றிங்க, ஒப்பீனியனை சொல்லிடுவார்.
ம். Okay okay.
ஆனால் ஜென்ரலாக ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருப்போம், அதுலேருந்து பண்ணுவோம். ஒரு நாள் என்னாச்சுன்னா, அன்பே ஆருயிரே சிவாஜி, நான் டைலாக் ரைட்டர்.
ம். ம்.
முதல் நாள் என்னை மேக்கப் ரூம் கூப்பிட்றாரு.
ம். ம்.
நான் போகிறேன், மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆ காரைக்குடி இன்றைக்கி என்ன சீன் படி அப்படின்னாரு.
ம்.
மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காரு, படிக்கிறேன்.
ம். ம்.
ஆ, அப்படியே கேட்டார். அவர்கிட்ட உள்ள அது அது இனிமேல் இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கு அமையுமான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அதான் ஒரு ஒன்றரை பக்கம் படிச்சிருக்கேன்.
ம்.
அப்படியே மேக்கப் போட்டுக்கிட்டே கேட்குறாரு.
ம்.
சரி ரொம்ப அதிகமாக இல்லை அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
என்ன எனக்கு அதிகம் சொல்கிறதா அதிகம் இல்லைன்னு சொல்கிறதா, அது கேட்குறது சிவாஜி எப்படி சொல்கிறது?
ம். ம். ம்.
அப்படியா சார், டைரக்டர்கிட்ட ஒன்றா சொல்கிறேன் சார் அப்படின்னு நான் ச- சமாளிக்கிறேன்.
ம். ம்.
இல்லை திருலோக் படிச்சிட்டாரா அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
படிச்சிட்டார் சார். ஓகே பண்ணிட்டாரா? பண்ணிட்டார். வேண்டாம் நான் ரெடி.
ம். டைரக்டர் சொல்லிட்டாரு, ரைட்.
இம்மீடியட்டாக ஓகே பண்ணிட்டார்ல, வேண்டாம் நான் ரெடின்னாரு.
ம். ம்.
எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, ஒரு தடவை தான் படிச்சிருக்கேன், ரெடின்னாரு.
ம். ம்.
செட்டுக்கு வர்றாரு.
ம்.
என்ன திருலோக்கு டைலாக் நான் ரெடி, நிறைய எழுதியிருக்கேன், ஆனால் ரெடி.
ம். ம்.
எனக்கு புரியல, ஒரு தடவை தான் படித்தோம், ரெடிங்கிறாரே, எப்படி ரெடி? இன்னும் நான் எழுதுனவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கேன்.
ம்.
லைட்டு பண்ணாங்க பண்ணாங்க, ரெடி சார்னாங்க, பேசி முடிச்சிட்டார்.
ம்.
எனக்கு பெரிய த்ரில் ஏன்னா நான் அவருடைய மிகப்பெரிய ஃபேன்.
ம்.
நான் ஸ்கூல் பாயாக இருந்தபோது ஆஃப் ட்ராயரை போட்டுக்கிட்டு கட்டபொம்மன் சிவாஜி வாழ்கன்னு கொடி பிடிச்சவன்.
ம்.
அவர் இப்படி சொன்னோன்னே எனக்கு ஆச்சரியம். உடனே பேசி நான் ரெடின்னாரு, ஓகேன்ட்டார்.
ம்.
அது எல்லாருக்கும் அந்த கிஃப்ட் வருமான்னு தெரியாது, இவ்வளோ பெரிய டைலாக்.
ம்.
அதே மாதிரி ஒரு ரைட்டர் டைரக்டரை அவர் மாதிரி மதிக்கிறதுக்கு இனிமேல் ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்களா என்னன்னு தெரியாது.
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு ஒரு சமயம் எனக்கு ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, நான் அவரோடு உட்காந்து பேசி கலாட்டா பண்ணுறேன், சிவாஜி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, என்னையா சும்மா அந்த ஆள் வந்து டைலாக் பேசாமல் விளையாட்டாக காமெடி பண்ணிகிட்டு இருக்காருன்னு அவர் சொன்னதா என்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
ம். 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 ஓகே ஓகே.
என்னப்பா நீ வந்து அவர் பக்கத்தில் உட்காந்து ரொம்ப கலாட்டா பண்ணுறேன்னு ஃபீல் பண்ணுறாருப்பா.
ம். ம். ம்.
எனக்கு அன்னைக்கு பூரா தூக்கம் போயிடுச்சு.
ம்.
ஏன்னா அவர் தானே கூப்பிட்டு பேசினார், அவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு.
ம்.
அடுத்த நாள் செட்டில் அவர் இருந்தார், நான் பக்கத்துலேயே போகிறதில்ல, அப்படி ஓரமாக இருந்துட்டேன்.
ம். ம்.
மனசு எனக்கு ஆறலை. என்ன இவ்வளோ தூரம் கூப்பிடுவார், வீட்டில் உட்காருவார், காஃபி சாப்பிடுவார், பெங்களூரில் சான் சாப்பிட்றியா, ஏதாவது சாப்பிடு, இப்படியெல்லாம் கேட்பார், என்னடா இப்படி சொல்லிட்டாரேன்ட்டு நேராக ஒரு வீட்டுக்கு போனேன். இது நீங்கள் சொன்னது உண்மைதானான்னு கேட்குறேன்.
ம்.
வீட்டில் இல்லை, மைசூரில் ஷூட்டிங்கில் இருக்கார். நான் மைசூருக்கு போனேன்.
ம்.
போனால் ராஜாவின் ரோஜா ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வின்சென்ட் சாரு எல்லோரும் இருக்காங்க, ம ம- மல்லிகை ராஜகோபால், விஜயன் எல்லாம். என்னை பார்த்துட்டாரு அப்படின்னாரு.
ம்.
உங்களை தான் சார் பார்க்க வந்தேன்னு நான் ஷார்ட்டை முடித்தார்.
ம். ம்.
வின்சென்ட் ஒரு பத்து நிமிஷம் நான் காரைக்குடிகிட்ட பேசலாமா அப்படின்னாரு.
ம்.
No problem sir.
ம்.
சார் என்னை தோளில் கை போட்டுக்கிட்டு எதுக்கு வந்த அப்படின்னு கூப்பிட்டு போனார்.
ம்.
நேத்தானே ஸ்டுடியோவில் பார்த்தோம், எதுக்கு வந்தாயினாரு.
ம்.
இதை சொன்னேன்.
ம்.
சார் நீங்கள் என்னை உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா உங்கள் பக்கத்தில், ரொம்ப உட்காந்துக்கிட்டு போர் அடிக்கிறதா சொன்னால் பக்கத்தில் சொன்னாங்க சார், எனக்கு மனசு ஆறல, இதை கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
ம். ம். ம்.
தோளில் கை போட்டு ஒரு தோலை எடுத்தார்.
ம்.
என்ன ஒரு முறை முறைச்சார்.
ம்.
ம், இதை கேட்கவா மைசூருக்கு வந்தா அப்படின்னாரு.
ம்.
ஆமாம் சார்.
ம்.
ஏன்னா நீங்கள் என்னோட ஜாலியாக பேசுவீங்க, ஜோக்கெல்லாம் அடிப்பீங்க, இப்படி சொல்லிட்டீங்களே, எனக்கு ரொம்ப தூக்கமே வரல சார். சார் நாங்கள் பார், என் எதிரியை கூட என் பக்கத்தில் உட்காராதேன்னு சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
ஒரு எழுத்தாளர் நான் சொல்லுவேனா, யாரோ உன்னை ட்விஸ்ட் பண்ணி விட்ருக்கானுங்க, நீ சென்னைக்கு வந்தோடனே என்ன பார் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
சென்னைக்கு வந்துட்டார். நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அம்பாசிடர் காரை நிறுத்தி கை தட்டுறாரு.
எந்த ஏரியாவில்?
வந்துட்டே வாண்டு போகிறாரு.
ஆ.
டிரைவன் ஹோட்டல்கிட்ட நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஆ.
யாரோ கை தட்டுறாங்களேன்னு பார்க்குறேன். அம்பாசிடர் காரில் உட்காந்துருக்காரு. அவர் டிரைவர் அண்ணன் உங்களை வர சொல்கிறாருட்டு காரை இது பண்ணிட்டு போயிட்டார்.
ம். ம்.
உடனே ஆஃபீஸ் போனேன். காரைக்குடி நாராயணனை யாரே என் பக்கத்தில் உட்காந்து சொன்னார். சொன்னேன், எல்லாரையும் கூப்பிடு, அந்த செட்டில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிடு, எல்லாரையும் வர சொல்லிட்டார்.
ம். ஆ. ம்.
அத்தனை பேர் நிற்கிறாங்க, டைரக்டரும் எல்லாரையும்.
ஆ.
யோ நான் சொன்னேன்னா காரைக்குடி என் பக்கத்தில் உட்காந்து கரெக்டாக பண்ணி என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாரு.
ம். ம்.
யார் சொன்னா யார் சொன்னா யார் சொன்னா எல்லாரையும் கேட்குறாரு.
ம். ம்.
எல்லாரும் அவன் சொன்னா அவன் சொன்னா ஊரா மூணாவது நாள் பத்தாவது பதினஞ்சாவது அளவுக்கு போயிட்டாங்க.
ம்.
இந்த பார், உனக்கு பிடிக்கலையா நீ பிடிக்கலைன்னு சொல்லிட்டு போ, என்ன சொல்லாத.
ம்.
காரைக்குடி கேட்டுக்கிட்டியா? நான் சொல்லலை, விடு, படம் எழுது, நான் இல்லை உன்னை சொல்கிறேன், அவன் கிடக்குறான் அப்படின்னு.
ம். ம்.
ஒரு எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அன்னைக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஆள்.
ம். ம்.
ஆனால் இதுக்கு ஒரு பெரிய கோர்ட் மார்ஷல் நடத்தி எல்லாரையும் வர சொல்லி எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்து இப்போ எழுது, அதெல்லாம் இனிமேல் சொன்னால் எங்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னாரு.
ம். ம். ஓகே.
அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட் அவர்கிட்ட.
இப்போ சகலகலா வல்லவன் படத்தில், கமலோட சகலகலா படத்தில் இந்த நிலா காயுதே நேரம் நல்ல நேரம்னு ஒரு பாட்டு செம ஹிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் அது அந்த பாட்டு வந்து உங்கள் படத்துக்காக போட்ட பாட்டு.
ஆமாம். அதாவது நான் நல்லது நடந்தே தீரும்னு ஒரு படம் எடுத்தேன். தான் அது எனக்கு பெரிய வாழ்க்கையில் ரொம்ப தோல்வின்னு வச்சுங்களேன்.
நல்லது நடந்தே தீரும். ஆ. ஆ.
சென்சார்னால ப்ராப்ளம்.
ம். ம்.
படம் ஓகே, பட் சென்சார் நிறைய கட் பண்ணி இந்த சாங்கையும் கட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம். ஓகே ஓகே ஆபாசமாக இருந்ததா?
ஆ ஆமாம், அதாவது டியூ டு செக்ஸ் அண்ட் வயலன்ஸ்னு.
யாரு யாரு நடித்தது அது?
சுமன் Suman Bhanuchander அப்போ தான் வர்றாங்க.
Okay ஓகே ஓகே okay
அதே மாதிரி தகரான்னு ஒரு படத்தில் நடித்த ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்.
okay okay okay.
Ilaiyaraaja தான் மியூசிக்கு.
ம். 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 ம்.
பிரமாதமாக பாட்டு போட்டிருக்காரு.
ம்.
பாட்டு போட்டு எல்லாம் படமெல்லாம் எடுத்தாச்சு. சென்சாரில் இந்த பாட்டை தூக்குங்கிறான், பாதி பாட்டை.
ம். ம்.
ஒன்றுமே புரியலை.
ம்.
ராஜா ரீ ரெக்கார்டிங் பார்த்துட்டு, என்ன படம் நீங்கள் தான் பண்ணீங்களா, என்ன நீங்கள் தான் அச்சாணி பண்ணீங்க, நீங்கள் தான் அன்பே சங்கீதம், என்ன படமா அது, என்ன படம் பண்ணியிருக்கீங்க, ஐயையோ எனக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ண நீ வேண்டாம் அப்படின்னு கோவமா போயிட்டார் நடிகர் சங்கத்தில்.
ம். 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 ஓகே ஓகே. ஆ. ஆ.
நான் சொல்லிட்டேன், நீ ரீ ரெக்கார்டிங் பண்ணலைன்னா நான் படம் ரிலீஸ் பண்ணல போயா, நீ நீ கோமா போகிற மாதிரி நானும் போகிறேன், நானும் போயிட்டேன்.
ஆ. ம்.
எல்லோரும் என்கிட்ட என்ன சார் அவரும் கோமா போகிறாரு நீங்களும் கோமா, அப்போ என்னையா ஒரு எல்லா படமுமா நல்லா இருக்கும், ஏதோ ஒரு படம் தப்பாக போச்சு, ரீ ரெக்கார்டிங் பண்ண மாட்டேன்னா என்ன அர்த்தம், அதனால் அவர் பண்ணுறாரு பண்ணல என்ன போகிறார் போகிறேன், நானும் கோமா வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் எல்லாருமா என்னை சமாதானம் பண்ணுற போது பாஸ்கர் என்னை தேடி வந்தார், இளையராஜா பிரதர் தேடி வந்து, சார் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தீங்க, அந்யோன்யமாக இருந்தீங்க, ராஜாவும் கோச்சிக்கிறான் நீங்களும் கோச்சிக்கிறீங்க, நீங்கள் அனுப்புங்க ரீ ரெக்கார்டிங் பண்ணுவார்.
பிரதர். ஆ. ம். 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 ம்.
அப்புறம் ரீ ரெக்கார்டிங் பண்ணார். ரீ ரெக்கார்டிங் நான் வரமாட்டேன்ட்டேன்.
ம்.
அதில் ஒரு கோபம், என்ன நான் தான் பண்ணுறேன்ட்டல, அவர் தேட்டருக்கு வர மாட்டேன்னு அப்படின்னா எல்லாம் கட் பண்ணுற லெவலில் படம் வந்து நல்லா அமையலை. அதான் உண்மை. நான் நினச்ச ஃபைனான்ஸ் வராமல் கச்சா முச்சான்னு எடுத்து படம் அமையலை. அதில் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். இதுக்கு மேலே ரீ ரெக்கார்டிங் பண்ணி சென்சாருக்கு அனுப்பிச்சா சென்சாரில் இந்த பாட்டையும் எடுத்துக்கிட்டான்.
Okay okay. ஆ.
அப்புறம் ராஜா எனக்காக வந்தார். கோபத்தையெல்லாம் மறந்து அவர் என்னை காரில் கூட்டிகிட்டு போய் எல்வி பிரசாத் சாரை பார்த்து, அவர் தான் சேர்மன், ரிவைசிங் ஆமாம், ரிவைசிங் கமிட்டி சேர்மன்.
ஓ, பிரசாத் ஸ்டுடியோட.
அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி நான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து வாங்கி தர்றேன், ஆனால் அந்த பாட்டை ரிமூவ் பண்ணு, வேறு வழி இல்லை, படம் ரிலீஸ் ஆகும் பண்ணி கொடுத்தாரு.
ஓகே,
அதை பண்ணி கொடுத்தது ராஜா தான். அப்புறம் என்னென்னா இந்த பாட்டே இல்லை, நான் யூஸ் பண்ணிக்கட்டுமான்னாரு. சரி, நீங்கள் சகலகலாவில் உனக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நிலா காயுதேன்ட்டு பண்ணாரு. இப்போ சரவணன் சார் எனக்கு ஃபோனில் அதுக்கு thanks.
ஆனால் நீங்கள் எடுத்ததை விட அது கொஞ்சம் கிளாமராக இருந்தது.
ஆமாம்மா, அது இதை விட எடுத்தாங்க, அதை விட்டுட்டாங்க.
அதை விட்டாங்க,
எங்களை மாட்டி விட்டாங்க, அதை விட்டுட்டாங்க.
அது எத்தனை ஆண்டு கழிச்சு இந்த பாட்டு இதில் வருது? நீங்க எடுத்து எத்தனை வருஷம் கழிச்சு சகலகலா?
அது ரொம்ப மிஞ்சினா ஒரு ஆறு மாதம் எட்டு அவ்வளோதான்.
ஆறு மாதம் ஓகே,
அந்த இயருக்குள்ளே தான், ஒன் இயருக்குள்ளே.
ஓகே ஓகே.
அது பண்ணி பண்ணியாச்சுன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த நல்லது நடந்துச்சு, கெட்டது நடந்துச்சு.
இப்போ திரைக்கதை மன்னன்னு போற்றப்படுற பாக்கியராஜ் அவர்களே வந்து உங்களுக்கு விழா எடுத்திருக்காரு.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல கதாசிரியர் பேர் வாங்கினவர். இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய உங்களுக்கு அதிருப்தி இருக்குது, கதையே இல்லாமல் படம் பண்ணுறாங்க அப்படிங்கிற அதிருப்திலாம் இருந்தால் கூட, இப்போ உள்ள ஜெனரேஷன் யங்ஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னாங்க லப்பர் பந்து, குடும்பஸ்தன், டாடா, லவ் டுடே இந்த மாதிரியான படங்களும் நல்லா பண்ணுறாங்க. சின்ன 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 பசங்க நல்லா இயக்குறாங்க, நல்ல கதை பண்ணுறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அது ரொம்ப ஆதரிக்க வேண்டியது உற்சாகமான விஷயம். அதாவது இன்றைக்கி மக்கள் எல்லாம் கொண்டாட்டமாக பசங்க காலமாக நடந்துக்கிட்டு, குடும்பம் பூரா கொண்டாட்டமாக இருக்குது, ஆடி பாடிக்கிட்டா தெரிகிறோம். குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நூற்றுக்கு தொண்ணூறு குடும்பத்தில் பிள்ளைங்க படிக்குது காலேஜில், எல்லாருமா காரில் போகிறாங்க, எத்தனை பேர் பஸ்ஸில், எத்தனை பேர் சைக்கிளில். வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த ஒரு பக்கத்து இளைஞர்களுக்கு அந்த கிளாமர் மட்டும்தான் தெரியுதே தவிர இந்த கஷ்டம் தெரியல. இந்த மாதிரி படங்கள் வந்தால் தான் வாழ்க்கை அது மட்டும் இல்லை, கொண்டாட்டம் மட்டும் இல்லை, போராட்டமும் வாழ்க்கை நிறைந்தது. இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்களுங்க, இந்த குடும்பத்தன் படம் நல்லா போகுதுங்கிறது எனக்கெல்லாம் மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா நான் அந்த மாதிரி ஸ்டைல் ஆஃப் ரைட்டர். அடுத்தது திருமாணிக்கம்னு ஒரு படம் வந்துச்சு, அதுவும் நல்லா போணுச்சு. அது நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் நான் பண்ண சீரியல் தான் அந்த படம்.
ஓ ஓகே ஓகே.
ஏவிஎம் எடுத்த நாணயத்தினுடைய முழு பாதிப்பு தான் அது.
அப்படியா? Okay okay.
அதை நான் வந்து சிவகுமார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இது என் முழு கதையா படமாக வந்திருக்கு, நாங்கள் சீரியலாக எடுத்திருக்கோம், கே ரோஜா பண்ணி திருலோச்சந்தர் பண்ணது. அதே திருப்பி ஒரு லாட்ரி சீட்டு இன்னொருத்தனுடைய லாட்ரி சீட்டு இருக்கும், அதை வச்சுக்கிட்டு ப்ராப்ளம். அதுதான் அதே படமும்.
இன்னொரு படமும் வந்தது அதே டைம்ல, இன்னொரு படமும் கேரளால.
ஆமாம் ஆமாம். இது என்னுடைய கதை. ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. ஆனால் நான் கிளைம் பண்ண மாட்டேன், ஏன்னா இன்னைக்கு கேரளாவில் நடந்த செய்தியை வந்திருக்கு, அதனால. ஆனால் என்னுடைய பாதிப்பு அந்த படம் அப்படின்னு உடனே லிங்குசாமி ஒரு பதிவு போட்டார், எனக்கு ஒரு thanks போட்டார்.
இந்த மாதிரி உங்கள் கதை இதுக்கு முன்னால் எடுக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சும் அது நல்லா ஓடும்னு சொல்கிறீங்களே தவிர அதில் எந்த கிளைம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்ப பெருமையான விஷயம்.
சூப்பர்.
அப்படி லிங்குசாமி என்ன பண்ணார், ஒரு பதிவை போட்டு சிவகுமாருக்கு அனுப்பிச்சார்.
ஓகே.
சிவகுமார் எனக்கு அனுப்பிச்சார்.
ஓகே.
ஸோ ஆரோக்கியமான உலகம் என்னென்னா, ஒரு நல்ல கதை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அது நல்லா ஓடுறது பாராட்டணும். எல்லாமே உலகம் முழுக்க கொண்டாட்டமாக இருக்குன்னு இப்போ நினைக்கிறதுனால தான் சினிமா அழிஞ்சு போச்சு.
ம்.
குடும்பத்தில் நூ நூற்றுக்கு தொண்ணூறு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது ஏதாவது ஒரு வழியில். கதை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது. அதை விட்டுட்டு ஏகே ஃபார்ட்டி செவனு அங்கே மேலே ஊன்னா ஆஸ்திரேலியா போயிடுறாங்க, ஊன்னா லண்டன் போகிறாங்க, எல்லாம் ட்ரீமில் உலகம் முழுக்க இருக்குன்னு கொண்டு வர்றாங்க. ஸோ இன்றைக்கி கதையில் மனித உணர்வுகளுக்கு என்னைக்கு மரியாதை வருதோ அன்னைக்கு தான் நம்ம திருப்பி தமிழ்நாடு மகாரா அதாவது மராட்டி படம் மாதிரியோ அல்லது வந்து பெங்கால் படம் மாதிரியோ அல்லது மலையாள படம் மாதிரியோ வரும். இல்லைன்னா நம்ம தமிழ்நாடு ஓவோன்னு இருந்த கதை உலகம் கெட்டு நாசமாகி கேவலமாக போயிடும். இது ரைட்டருங்கிற முறையில் நான் எழுத ஆரம்பித்த அறுபது ஆண்டு காலம் ஆச்சு. என்னுடைய மு- அனுபவம் என்னென்னா, இன்னைக்கு வர்ற ரைட்டர்ஸு குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை சொல்லணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகே,
ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை கொடுத்து எங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அஹ், உங்களுடைய சேனலுக்கும் உங்களுடைய பேட்டிக்கும் கரண் டிவிங்கிற ரொம்ப you UD சேனலுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கம்.
நன்றி.
நன்றி.